தமிழும் சரஸ்வதியும்ல ஹஸ்பண்ட் வந்து வில்லன் அந்த serial-ல. அவர் தப்பு பண்றாரோ பண்ணலையோ அது கிடையாது, அவருக்கு ஃபுல்லா சப்போர்ட். அம்மாவை எதிர்த்து பேசுறது, அப்பாவை எதிர்த்து பேசுறது, அண்ணனை கழுவி கழுவி ஊத்துறது, அண்ணன் மேல ஒரு பாசமே இல்ல.
ஆக்சுவலி அவர் சொன்னதில் கரெக்டு. பட் அவங்க ஹஸ்பண்ட் கேரக்டர் நடிக்கிறவர் வந்து கெட்டவர் கிடையாது சார். அவரோட ஃப்ளாஷ்பேக் படி அவங்க ஃபேமிலி அழியறதுக்கு கோதை வந்து முக்கிய காரணமாக அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு இன்னைய கதை வரைக்கும்.
நீ என்ன கம்பெனியில் போர்டு மீட்டிங் நடத்துவீங்களா, டிஸ்கஷன் நடத்துவீங்களா?
16 மினிட்ஸ் தான் ஒரு சீரியலோட டைம். கட கடன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் பார்த்துருவேன். அடுத்து வந்து பாக்கியலட்சுமி, மூணாவது தமிழ் சரஸ்வதி பார்த்துட்டு ஆஃபீஸ் கிளம்ப ஆரம்பிச்சிடும் சார். வேலை முடிஞ்சிருச்சு.
பொதுவாக வீட்டில் காலையில் எந்திரிச்சா வந்து நான் சாமி கும்பிடுவேன், காலைல எந்திரிச்சா பாடம் படிப்பேன், காலைல எந்திரிச்சா பேப்பர் படிப்பேன், காலைல எந்திரிச்சா வீட்டு வேலை செய்வேன்னு கேள்விப்பட்டிருக்கேன். காலைல எந்திரிச்சா உட்காந்து 3 serial பார்ப்பேன்னு சொன்னா உங்க குடும்பத்தில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
சார் இதை தான் என் ஒய்ஃப் கேட்டாங்க சார். ஸோ அவங்ககிட்ட நான் இதை தான் சொன்னேன், நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துல இருந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கும்ல சார், நான் நல்ல விஷயத்தை மட்டும் எப்பவுமே எடுத்துப்பேன். அது எனக்கு serial-ல இருந்து நிறையா கிடைக்குது.
சீரியலால் நான் வளர்ந்தது எப்படி அப்படின்னு புத்தகம் எழுதுற அளவுக்கு வச்சிருக்கேன் விஷயம்.
அப்படியும் சொல்லலாம் சார்.